எல்லாருக்கும் வணக்கம். இன்னும் நம்ம சேனல் தமிழ் ஆஸ்ட்ரோ டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறது வரப்போகும் மனைவி எந்த ராசி அப்படின்ற தலைப்பில் ஒரு ஜோதிட தகவலை வந்து பார்க்க போகிறோம். பொதுவாக மேரேஜ் அப்படின்னாலே எல்லார்கிட்டையும் ஒரு எதிர்பார்ப்புகள் வந்து இருக்கும். தனக்கு வரப்போகக்கூடிய லைஃப் பார்ட்னரை பற்றி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக கற்பனை பண்ணி வச்சுருப்பாங்க. தன்னோட மனசுக்கு பிடிச்ச மாதிரி அமையுமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்புகள் எல்லார்கிட்டையுமே வந்து இருக்கும். சிலருக்கு மேரேஜ் நடந்தப்புறம் வாழ்க்கையில ஒரு திருப்புமுனை ஏற்பட்டு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் வந்து லைஃப்ல வந்து ஏற்படும். சிலருக்கு மேரேஜ் ஆனதுக்கு அப்புறம் லைஃப்ல வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து ஏற்படும். இது எல்லாமே அவங்க அவங்களுடைய கர்ம வினைப்படி தான் நடக்குது. மனைவி அமைவது எல்லாம் இறைவன் கொடுக்கும் வரம். ஒருத்தருக்கு மேரேஜ் பண்ணணும் அப்படின்னு நினைச்ச உடனே மேட்ரிமோனியில் போய் ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க. தனக்கேற்ற வரனை வந்து தேட ஆரம்பிப்பாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு அஸ்ட்ராலஜர்ஸ் கிட்ட போய் தன்னுடைய ஜாதகத்தை கொடுத்து தனக்கு எந்த மாதிரி மனைவி அமைவாங்க, எந்த ராசியில வருவாங்க, எந்த திசையிலேருந்து வருவாங்க அப்படின்ற ஒய்ஃப் பற்றின டீட்டெயில்ஸ் வந்து கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நல்லா படிச்சிருப்பாங்களா, அழகா இருப்பாங்களா, நல்ல பண வசதி உண்டா அப்படின்ற ஒரு கேள்விகள் வந்து நிறைய ஜோதிடர்கள் கிட்ட வந்து கேட்பாங்க. இப்போ நம்ம வந்து பார்க்க போறது மனைவி வந்து எந்த ராசியிலேருந்து வருவாங்க அப்படிங்கிறத மட்டும்தான் பார்க்க போறோம். பொதுவாக ஜோதிடத்துல ஒருத்தருக்கு வந்து மனைவி எந்த ராசியில அமைவாங்க அப்படிங்கிறதுக்கு சில ரூல்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. அதுல சில ஈஸியான சில முக்கியமான ரூல்ஸ் வந்து நம்ம வந்து இப்போ வந்து பார்க்கலாம். முதல்ல நம்ம பார்க்க போறது ஒருத்தருடைய ஜாதகத்துல ராசி சக்கரம் அப்படின்னு ஒன்று இருக்கும், ராசி கட்டம் ஒன்று இருக்கும். அந்த ராசி கட்டத்துல இப்போ சந்திரன் வந்து எங்க இருக்காருன்னு ராசியை வச்சு பார்க்க முடியும். சந்திரன் வந்து மேஷ ராசியில இருக்காரு அப்படின்னா மேஷ ராசியிலேருந்து 5 9வது ராசியா வந்து மனைவியுடைய ராசி வந்து வரும் உங்களுக்கு. அதாவது இப்போ ஒருத்தருக்கு மேஷ ராசி அப்படின்னா 5வது ராசி வந்து சிம்ம ராசியா வரும். அது இல்லைன்னா வந்து மேஷ ராசிக்கு 9வது ராசி தனுசு ராசியா வந்து வரும். ஸோ இந்த சிம்ம ராசி இல்லைன்னா தனுசு ராசி, இதுல ஏதாவது ஒரு ராசி வந்து மனைவியுடைய ராசியா வந்து அமையும். அதே மாதிரி அவங்களுக்கு வந்து நவாம்சத்துல வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ரிஷபத்துல சந்திரன் இருக்காரு, நவாம்ச கட்டத்துல வந்து இருக்காரு அப்படின்னா அந்த ரிஷபத்துல இருந்து பார்க்கும்போது ரிஷபத்துல இருக்கிற சந்திரனுக்கு வந்து 5ஆம் இடம் வந்து புதனுடைய வீடு, அதாவது கன்னியா ராசியா வந்து வரும். ஸோ மனைவி வந்து கன்னியா ராசிலேருந்து வருவாங்க. அதே மாதிரி ரிஷப ராசிலேருந்து 9ஆம் இடம் எது அப்படின்னு பார்க்கும்போது மகர ராசியா வந்து வரும். ஸோ வரக்கூடிய மனைவி வந்து மகர ராசிலேருந்து அவங்களுக்கு வந்து அமைவாங்க. இந்த மாதிரி உங்களுடைய ஜாதகத்தை வச்சுக்கிட்டு நீங்க வந்து தெளிவா வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததா வந்து ஒருத்தருடைய லக்னம், அதாவது லக்னங்கிறத ஒரு ஜாதகத்துல வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த லக்னத்திலேருந்து 5 9வது இடமா எந்த ராசிகள் வருதோ அந்த ராசிலேருந்து மனைவி வந்து அமைவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒருத்தருக்கு வந்து மிதுன லக்னம் அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா மிதுன லக்னத்துக்கு 5வது இடம் வந்து துலா ராசியா வந்து வரும். ஸோ மனைவி வந்து வரக்கூடிய ராசி வந்து துலா ராசியா வந்து அவங்களுக்கு வந்து அமையும். அது இல்லை அப்படின்னா மிதுன ராசிலேருந்து 9வது ராசி எந்த ராசியா வரும் அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து கும்பராசி வந்து வரும். ஸோ மனைவி வரக்கூடிய ராசி வந்து கும்பராசிலேருந்து அவங்களுக்கு வந்து அமைவாங்க.
இந்த ரூல்ஸை வந்து நீங்க உங்க ஜாதகத்தை வச்சுக்கிட்டு வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதே மாதிரி நவாம்ச லக்னம், அதாவது பொதுவாக நவாம்சம் வந்து மேரேஜுக்கு வந்து ரொம்ப முக்கியமானது. அந்த நவாம்ச சார்ட்ல வந்து நவாம்ச லக்னம் அப்படின்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதுலயும் வந்து இதே மாதிரி அந்த நவாம்ச லக்னத்துக்கு 5 9வது இடமா எந்த ராசிகள் வருதோ அந்த ராசியில வந்து மனைவியுடைய ராசியா வந்து அமையும். ஸோ இப்படி நீங்க வந்து உங்க ஜாதகத்தையே நீங்க வச்சுக்கிட்டு ரொம்ப ஈஸியா வந்து தெளிவா வந்து தெரிஞ்சுக்கலாம். இதே மாதிரி இன்னொரு முக்கியமான ரூல்ஸும் உண்டு. இதுவும் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஒருத்தருக்கு வந்து ஜென்ம லக்னத்துக்கு 7ஆம் இடத்துடைய அதிபதி, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து மேஷ லக்னம் அப்படின்னு பார்க்கும்போது மேஷ லக்னத்துக்கு 7ஆம் வீட்டுக்கு அதிபதி வந்து சுக்கிரன். இந்த சுக்கிரன் வந்து எந்த வீட்டில் இருக்காரோ, உதாரணத்துக்கு சுக்கிரன் வந்து மேஷராசியில இருக்காரு அப்படின்னா அந்த மேஷராசியில் இருக்கிற சுக்கிரனுக்கு வந்து 7வது இடமா வரக்கூடிய வந்து துலா ராசியா வரும். ஸோ துலா ராசியில அவங்களுக்கு வந்து மனைவி வந்து அமைவாங்க. இப்போ ஸ்க்ரீன்ல வந்து ஒரு உதாரண ஜாதகம் ஒன்று ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து போட்டிருக்கேன். இதுல வந்து அதாவது இவருக்கு வந்து விருச்சிக லக்னம், விருச்சிக லக்னத்துல வந்து சந்திரன் சனி ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்காங்க. இப்போ நமக்கு வேண்டியது வந்து மனைவியுடைய ராசி எப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். நவாம்ச சக்கரத்தை பார்த்தீங்கன்னா நவாம்சம் வந்து மேரேஜுக்காக முக்கியமான பார்க்கக்கூடியது. நவாம்சத்தை வந்து இவருக்கு வந்து சந்திரன் கூடிய ராசி வந்து கும்ப ராசியா வந்து வந்திருக்கு. இவருடைய இந்த கும்ப ராசிக்கு 5 9வது இடமா வரக்கூடிய ராசிகள் வந்து மனைவியுடைய ராசியா வந்து அமையும். இவருடைய மனைவியுடைய ராசி வந்து துலா ராசியா வந்து வந்திருக்கு. அதாவது கும்ப ராசிலேருந்து பார்க்கும்போது 5வது இடமா இருக்கக்கூடிய ராசி வந்து மிதுன ராசியா வரும். 9வது ராசியா பார்க்கும்போது துலா ராசி வந்து அமையும். ஸோ இவங்களுக்கு வந்து வரக்கூடிய மனைவி வந்து துலா ராசியிலேருந்து வந்திருக்காங்க. இந்த மாதிரி உங்களுடைய ராசி சக்கரத்தை ஜாதகத்தையே வச்சுக்கிட்டு ராசி சக்கரத்தையும் நவாம்சத்தையும் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி நீங்க வந்து தெளிவா வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த ஜோதிட தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள வகையில இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன்.